Hi high flyers, sky breakers, exam warriors, வாங்க இன்னைக்கு நம்ம வந்து இந்த பாளையக்காரர்கள் கிளர்ச்சி பற்றி பார்க்கலாம். இப்போ ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழுல பிளாசி வார் நடந்தது தெரியும். அதுக்கு முன்னால் ஆங்கிலேயர்கள் கம்பெனி ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க. Company British East India company தான் ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க. ரூல் சொல்ல முடியாது, ட்ரேடிங் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு பிளாசி வார் நடந்தது. அதுக்கப்புறம் சிராஜுத்தௌலா கொல்லப்பட்டவுடன் வெற்றி பெற்ற ராபர்ட் கிளைவ் தலைமையிலான படை வெற்றி பெற்றது. அது அதுல இருந்து தான் பிரிட்டிஷார் வந்து பிரிட்டிஷ் கம்பெனி நிர்வாகம் வந்து ரூலிங்ல டாக்ஸ் வசூலிக்கிறது, அட்மினிஸ்ட்ரேஷன் அதெல்லாம் தலையிட ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னால் வரலும் ட்ரேடிங் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து கரெக்டாக நூறு வருஷத்துக்கு அப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல புரட்சி, இந்தியா முழுவதுமான புரட்சி, ஆங்கில ஈஸ்ட் இந்தியா கம்பெனி நிர்வாகத்துக்கு எதிரான புரட்சி ஏற்பட்டது. டல்ஹௌசி அந்த டைம்ல கவர்னர் ஜெனரலாக இருந்தார். அவர் பண்ண ஒரு சில ரிஃபார்ம்ஸ் வந்து மக்களை கோபம் மூட்டியது, அரசர்களை ஒருங்கிணைந்து கிளர்ச்சியில் ஈடுபட வச்சது. அப்புறம் ஐம்பத்தி ஏழுக்கு அப்புறம் விக்டோரியா மகாராணி மேக்னா கார்ட்டா வெளியிடப்பட்டு அவங்க நேரடி கட்டுப்பாட்டின் கீழே போயிடுச்சுன்னு நமக்கு தெரியும். ஓகே, இப்போ ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழுல இந்திய நிலை வந்து என்னன்னா, பிளாசி போருக்கு பின் ஆங்கிலேயர் இந்திய அரசியல் சமூக பொருளாதார நிலைகளில் டிசிஷன் மேக் பண்ணி மாற்றங்களை கொண்டு வந்தாங்க. இந்தியாவில் பல பகுதிகளில் ஆதிக்கம் செலுத்தினர். இப்போ பாளையக்காரர்கள் மற்றும் ஆங்கிலேயர்களுக்கு இடையிலான பிரச்சனைகள் என்னன்னு பார்த்தோம்னா, பாளையக்காரர்களிடமிருந்து ஆங்கிலேயர்கள் கப்பம் வசூலித்தனர். ஏன்னா அதுக்கு முன்னால பார்த்தோம்னா நாயக்கர்கள் கொண்டு வந்தது அந்த பாளையக்காரர் முறை. நம்ம படிச்சிருப்போம், மேற்கு பாளையம் கிழக்கு பாளையம் அப்படின்னு தமிழக பகுதிகளில் ரெண்டு முகாம்களாக செயல்பட்டது, ரெண்டு பிரிவுகளாக இருந்தது. பாளையக்காரர்கள்லாம் வந்து நாயக் சிஸ்டத்துக்கு கீழே வந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து அதுக்கு முன்னால் கர்நாடக நவாபுக்கு கப்பம் கட்டிட்டு இருந்தாங்க. ஆனால் கர்நாடக நவாபுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையில போர் மூண்டது. அப்போ அவங்களுக்கு இடையில ஏற்பட்ட பிரச்சனை, கர்நாடக போர்கள் நடந்தது. அதன் விளைவாக ட்ரீட்டிஸ் காரணமாக, ஒப்பந்தங்கள் உடன்படிக்கைகள் காரணமாக கப்பம் வசூலிக்கும் அந்த அதிகாரத்தை ஆங்கிலேயர்கள் பெற்றனர். இது வந்து பாளையக்காரர்களுக்கு கோபம் மூட்டியது. கர்நாடக நவாபுக்கு பணம் கட்டியிருந்தாங்க. அது அந்த வரி வசூலிக்கும் அதிகாரம் ஆங்கிலேயருக்கு போனோடனே இது வந்து பாளையக்காரர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. ஆங்கிலேயர்களுக்கு எதிரான முதல் எதிர்ப்பை தெரிவித்த பா பாளையக்காரர் யாருன்னா நம்ம பூலித்தேவர் அவர் தான். இவர் வரலாற்றின் முக்கிய புரட்சி நாயகராக அறியப்படுகிறார். பூலித்தேவன் பூலித்தேவருக்கு பின் கட்டபொம்மன், ஊமைத்துரை, மருது சகோதரர்கள், தீரன் சின்னமலை இவங்கெல்லாம் வந்து ஆங்கிலேயருக்கு எதிராக போராடினர். விஜயநகர அரசர்கள் நாயக்கர்களை நியமித்தனர். மதுரை நாயக்கர் அவர் தான் ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்பதுல வந்து பாளையக்காரர்களை நியமிக்கும் முறையை கொண்டு வந்தாங்க. விஸ்வநாத நாயக்கர், மதுரை விஸ்வநாத நாயக்கர் தான் வந்து பாளையக்காரர் சிஸ்டத்தை ஆயிரத்தி ஐநூத்தி சாரி இருபத்தி ஒன்பதுல கொண்டு வந்தாங்க. அவருடைய அமைச்சர் அரியநாதர் அவர் கூட ஆலோசனை செய்து பாளையக்காரர் முறையை நடைமுறைப்படுத்துறாங்க. எழுபத்தி ரெண்டு பாளையங்களாக பிரி பிரிக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு பாளையமும் ஒரு பாளையக்காரரின் கண்ட்ரோல் கீழ இருந்தது. பாளையக்காரர்னா யார்? பாளையத்தின் உரிமையாளர் தான் பாளையக்காரர். பாளையக்காரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நாயக்கர் கேட்கும்போது ராணுவ உதவி செய்து வந்தனர். அது மட்டும் இல்லாமல் மக்கள்கிட்ட வரி வசூலித்தனர். அந்த வசூலித்த வரியில மூணில் ஒரு பங்கை நாயக்கருக்கு கட்டிடுவாங்க. இன்னொரு மூணில் ஒரு பங்கு வந்து ராணுவ செலவுக்கு வச்சுப்பாங்க. மீதமுள்ள மூன்றில் ஒரு பங்கை வந்து பாளையக்காரர்கள் அவங்களே தாங்களே வச்சுப்பாங்க. புரட்சியாளர் கூட்டமைப்பு எல்லாம் ஏற்படுது ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆயிரத்தி எட்நூறு. அப்பதான் வந்து பாளையக்காரர்கள் புரட்சியாளர்கள்லாம் ஒருங்கிணைந்து ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தினாங்க. வேலூர், சென்னை, நாகூர், தஞ்சாவூர் இதெல்லாம் மேப்ல இருக்கும் ஸ்கூல் புக்ல. வேலூர், சென்னை, நாகூர், தஞ்சாவூர், திருப்பத்தூர், மதுரை, சிவகங்கை, தூத்துக்குடி, கயத்தாறு, நாங்குநேரி, கோயம்புத்தூர், ஈரோடு, விருதுநகர் இங்கெல்லாம் வந்து புரட்சியாளர்கள் ஒன்று கூடினாங்க. தென்னிந்தியாவில் தொடக்க கால புரட்சிகள் அதில் இதெல்லாம் வந்துடும் இந்த பாளையக்காரர் புரட்சிலாம். பதினேழு மற்றும் பதினெட்டாம் நூற்றாண்டுல தமிழ்நாட்டின் அரசியலில் பாளையக்காரர்கள் முக்கிய பங்கு வகித்தாங்க. அவங்க வந்து தங்களை சுதந்திர ஆட்சியாளராக கருதினர். நாங்கள் ஏன் வந்து ஆங்கிலேயருக்கு கப்பம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒவ்வொருத்தவங்களும் கோவப்பட ஆரம்பிச்சாங்க. பாளையக்காரர்கள் வந்து கிழக்கு முகாம், ரெண்டு முகாம் அமைத்தனர். கிழக்கு பாளையம், மேற்கு பாளையம் ரெண்டா. கிழக்கு பாளையத்தில் வரவர் தான் கட்டபொம்மன் அவர்கள்லாம், மேற்கு பாளையத்தில் வரவர் பூலித்தேவர் அவர்கள். கிஸ்துன்னு சொல்லுவாங்க ஆங்கிலேயத்தில். கப்பம் கட்ட மறுத்தனர் பாளையக்காரர்கள். இதுவே கிழக்கு பாளையக்காரர்களுக்கும் ஆங்கிலேயருக்கும் இடையில பிரச்சனை பூதாகரமா வெடிக்க காரணமாயிடுச்சு. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல கர்நாடக உடன்படிக்கை, அதன் காரணமாக தான் ஆங்கிலேயர்கள் வந்து இந்த ஒருங்கிணைந்த கப்பம் வசூலிக்கும் அதிகாரத்தை பெற்றனர். யார்கிட்ட இருந்து அந்த பவர் அவங்களுக்கு கிடைச்சதுன்னா கர்நாடக நவாப் கிட்ட இருந்து.
பாளையக்காரர்களின் வரி வசூலிக்கும் உரிமை வந்து ஆங்கிலேயர்கள் கைப்பற்றினர். இதனால் வந்து புரட்சி வெடித்தது. பூலித்தேவர் தான் ஃபர்ஸ்ட்னு பார்த்தோம். தமிழ்நாட்டில் ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் முன்னோடி நெற்கட்டும் செவல் பகுதியை சேர்ந்த பாளையக்காரரான பூலித்தேவர் அவர்கள் தான். நெற்கட்டும் செவல் எங்க இருக்குன்னா திருநெல்வேலி அருகே இருக்கு. பூலித்தேவர் யார்? ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் புரட்சியாளர். அவருடைய ஆட்சி காலத்தில் ஆற்காடு நவாபான முகமது அலிக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையே கப்பம் கட்ட மறுத்து அவர்களை எதிர்க்க தொடங்கினார் பூலித்தேவர். யார் யார? ஆங்கிலேய ஆற்காடு நவாப் முகமது அலி, அவருக்கும் கப்பம் கட்ட மாட்டேன், ஆங்கிலேயருக்கும் கப்பம் கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி புரட்சியை ஆரம்பிச்சவர் நம்ம பூலித்தேவர் தான். ஏற்கனவே ஆற்காடு நவாப் மற்றும் ஆங்கிலேயரின் கூட்டுப்படைகள் பூலித்தேவனை தாக்கியது. ஆனால் அந்த கூட்டுப்படைகள் வந்து திருநெல்வேலியில பூலித்தேவரால் தோற்கடிக்கப்பட்டது வெற்றிகரமாக. இந்தியாவில் ஆங்கிலேயருடன் போரிட்டு அவர்களை தோற்கடித்த முதல் இந்திய மன்னர் பூலித்தேவர். இது திருப்பி திருப்பி நம்ம வந்து பதிவு செய்யணும். ஏன்னா செய்யறோம். ஏன்னா வந்து அப்பேற்பட்ட பெருமைக்குரியவர்கள் நம்ம தமிழகத்தில் இருந்திருக்காங்க. யூசுப் கானின் தாக்குதல் பார்த்தோன்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தொன்பதுல யூசுப் கான் தலைமையிலான ஆற்காடு நவாப் படை நெற்கட்டும் செவல் பூலித்தேவருடைய நெற்கட்டும் செவலை தாக்கியது. அப்ப அந்த நல்லூர் என்ற ஊர்ல பூலித்தேவர் தோற்கடிக்கப்பட்டார். பூலித்தேவர் அதுக்கப்புறம் தலைமறைவா இருக்கார். பார்த்தோன்னா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தொன்னுல நவாப் படைகள் நெற்கட்டும் செவலை கைப்பற்றிடுச்சு. பூலித்தேவர் தலைமறைவு வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சார். ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல மீண்டும் நெற்கட்டும் செவலை மீண்டும் பூலித்தேவர் கைப்பற்றுகிறார். திருப்பி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழுல கேப்டன் கேம்பல்ங்கிறவர் மீண்டும் பூலித்தேவருடைய கோட்டைகளை தாக்குறாரு. பூலித்தேவர் தோற்கடிக்கப்படுகிறார். தலைமறைவாக வாழ்ந்து இறந்து போகிறார் பூலித்தேவர் அவர்கள். கட்டபொம்மனின் முன்னோர்கள் கட்டபொம்மனின் முன்னோர்கள் யாருன்னு பார்த்தோன்னா ஆந்திராவை சேர்ந்தவர்கள். பதினோராம் நூற்றாண்டில் தான் தமிழ்நாட்டுக்கு இடம்பெயர்ந்து வந்தாங்க. பாண்டியர் ஆட்சி காலத்துல நிலமானியத்துடன் வாழ்ந்தவங்க தான் இந்த கட்டபொம்மனின் முன்னோர்கள் ஆவார்கள். பாஞ்சாலங்குறிச்சியை தலைநகராக வச்சு ரூல் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஜெகவீர பாண்டிய கட்டபொம்மன் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய முன்னோர். வீரபாண்டியபுரத்தை ஆட்சி செய்தார் யாரு? ஜெகவீர பாண்டிய கட்டபொம்மன். பின்னர் நாயக்கர்கள் ஆட்சி வந் வந்தோடனே நாயக்கர் ஆட்சியின் கீழே பாளையக்காரராக ஆயிட்டாரு ஜெகவீர பாண்டிய கட்டபொம்மன். அதுக்கப்புறம் அவரை தொடர்ந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் அவரும் வந்து பாளையக்காரராக இருக்கார். பாஞ்சாலங்குறிச்சி பாளையக்காரராக இருக்காரு. நம்ம கட்டபொம்மன் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய மனைவி ஜக்கம்மாள், சகோதரர்கள் யாருன்னா ஊமைத்துரை செவத்தையா இவங்க ரெண்டு பேரும். ஜக்கம்மாள் வந்து மனைவி. ஆற்காடு நவாப் விஜயநகர பேரரசு வீழ்ந்த பின் முகலாயர்கள் தெற்கில் ஆட்சி அமைத்தனர். அதாவது ஆற்காடு நவாப் கர்நாடகா ஆற்காடு நவாப் ஆட்சி ஏற்படுது. அதாவது ஹைதராபாத் பகுதியெல்லாம் வந்து ஆந்திரா ஹைதராபாத் பகுதியில் விஜயநகர பேரரசு வீழ்ச்சி அடைஞ்சோடனே முகலாயர்கள் தெற்கில் ஆட்சி அமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே டெல்லியிலேருந்து அப்படியே சவுத்தில் வந்துட்டே இருக்காங்க முகல் முகலாயர்கள். ஒவ்வொரு பகுதியாக ஜெயிச்சுட்டே வராங்க. அப்போ வந்து விஜயநகர பேரரசை வீழ்ச்சி அடைய செய்துட்டு அதை தொடர்ந்து அப்படியே தெற்கில் ஆட்சி அமைக்க முகலாயர்கள் வந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க. கர்நாடகாவில் நவாப் முகலாய மன்னருடைய பிரதிநிதியாக தான் ரூல் பண்ணிட்டு இருக்காரு. அவர்கிட்ட இருந்து தான் அந்த கப்பம் வசூலிக்க உரிமையை வந்து ஆங்கிலேயர் பெற்றுறாங்க. பாஞ்சாலங்குறிச்சி பாளையம் நவாப் ஆட்சி கீழ் தான் இருக்கு. அதனால கப்பம் வரி கட்டணும் அப்படின்றது கட்டாயமா இருந்தது. கர்நாடக உடன்படிக்கை பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல தான் கர்நாடக உடன்படிக்கை ஏற்படுது. இதனால அரசியல் நிலைமைகள் முழுமையாக மாறிடுது. வரி வசூல் உரிமையெல்லாம் வந்து ஆங்கிலேயர் போயிருதுன்னு பார்த்தோம். கம்பெனி பாஞ்சாலங்குறிச்சி பாளையத்தின் வரி வசூலிக்கும் உரிமையை பெற்றது. இதுதான் இது கட்டபொம்மனுக்கும் பிடிக்கல. இதுவே கட்டபொம்மன் ஆங்கிலேயர் மோதலின் முக்கிய காரணமாக இருந்தது. ஜாக் இப்போ கட்டபொம்மன் பார்த்தோம்னா ஜாக்சன் துரை அவர்கள் வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா கட்டபொம்மனுக்கும் ஜாக்சன் துரைக்குமான அந்த டைலாக்லாம் நம்ம சினிமாலே பார்த்துருப்போம், பயங்கரமா இருக்கும். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டுல ராமநாதபுரம் கலெக்டர் காலின் ஜாக்சன் தான் கட்டபொம்மனின் வரி பாக்கியை பத்தி பேசுறாரு. நிலுவைத் தொகையை செலுத்த சொல்லி சொல்றாரு. ஆனா கட்டபொம்மன் வந்து பஞ்சம் காரணமாக நிலுவைத் தொகையை வச்சிருக்காரு, கட்ட முடியாம. ஜாக்சன் கோபமடைந்து கட்டபொம்மனை தண்டிக்க படையை அனுப்ப முடிவு செய்கிறார். ஆனால் சென்னை அரசு என்ன பண்ணுது, சென்னையில இருந்து ஹெட் ஆஃபீஸ்ல இருந்து ஜாக்சன் கட்டளை வருது. ராமநாதபுரத்துல நீங்க வீரபாண்டிய கட்டபொம்மன் கூட கலந்துரையாடல் நடத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஜாக்சன் துரைக்கு கட்டளை பிறப்பிக்கப்படுது எங்க சென்னையில இருந்து. அப்ப ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டுல கட்டபொம்மன் அமைச்சர் சிவசுப்பிரமணியம் ரெண்டு பேரும் ராமநாதபுரத்தில் கலெக்டர் ஜாக்சன் அவர்களை சந்திக்கிறாங்க. ஆயிரத்தி எண்பது பகோடா தவிர முதல் மூவாயிரத்தி எட்நூறு பகோடா பெண்டிங் இருக்குன்னு ஜாக்சன் துரை சொல்லியிருந்தாரு. ஆனா வந்து இப்படி கலந்துரையாடல் நேரில் பார்த்து மீட் பண்ணி பேசினோடனே ஆயிரத்தி எண்பது பகோடா தவிர மற்ற அனைத்து வரியும் கட்டபொம்மன் செலுத்தியிருக்காருன்னு உறுதியாகுது. ஆனாலும் கூட ஜாக்சன் துரை மீட் பண்ண போகும்போது வந்த உடனே மீட் பண்ணல, அங்கங்கே அலைய வச்சு கடைசியில் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்லாம் போய் மீட் பண்ணாம விட்டு அதுக்கப்புறமா தான் மீட் பண்றாரு ஜாக்சன் துரை. அது மட்டும் இல்லாமல் மூணு மணி நேரம் காத்திருக்க வைத்து அவமானப்படுத்தி கைது செய்யலாம் கூட முயற்சி பண்றாரு ஜாக்சன் துரை. ஆனால் கட்டபொம்மன் தப்ப முயல்கிறார். ஊமைத்துரை, யார் கட்டபொம்மனுடைய சகோதரர் ஊமைத்துரை வந்து வீரர்களுடன் வந்து கட்டபொம்மனை அண்ணனை காப்பாற்றுறாரு, உதவி உதவி செய்கிறார் தப்பிக்க. ஆனால் சிவசுப்பிரமணியம் அமைச்சர் போனார் இல்லையா, அவர் வந்து கைது செய்யப்படுறார். இது ஆங்கிலேயர் மீதான எதிர்ப்பை அதிகரிக்க செய்தது பாளையக்காரர்களுக்கும் அவங்க கீழே வரி கட்டிட்டு இருக்க மக்களுக்கும். பாஞ்சாலங்குறிச்சிக்கு திரும்பிய கட்டபொம்மன் கலெக்டர் ஜாக்சன் அவமானப்படுத்துனதும் நம்ம இவர் யாரு சிவசுப்பிரமணியம் அமைச்சரை வந்து அரெஸ்ட் பண்ணது, இதெல்லாம் வந்து குறித்து ஒரு சென்னை கவுன்சிலுக்கு ஒரு கடிதம், புகார் கடிதம் எழுதி அனுப்புறாரு பாஞ்சாலங்குறிச்சியுடைய கட்டபொம்மன் அவர்கள். எட்வர்ட் கிளைவ் வந்து அப்போ சென்னை கவுன்சிலில் எட்வர்ட் கிளைவ் நடவடிக்கை எடுக்கிறார். அவர் தான் இப்போ கவர்னராக இருக்காரு. கட்டபொம்மனை வந்து நீங்கள் வந்து சரணடைங்க, வழக்கு விசாரணை குழு முன்னிலையில் வந்து சரணடைஞ்சு நாங்கள் வந்து உங்க தரப்பை எடுத்துரைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. எட்வர்ட் கிளைவ் கவர்னர் சார்பிலான சென்னை கவுன்சிலில் இருந்து கட்டபொம்மனுக்கு இப்படி ஒரு உத்தரவு வருது. சிவபுரம் சிவசுப்பிரமணியனாரை விடுவிக்க சொல்லியும் அங்கே வந்து ஜாக்சனுக்கு வந்து கட்டளையிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாக்சன் பதவி நீக்கம் செய்யப்படுறார். புதிய கலெக்டராக எஸ் ஆர் லூஷிங்டன் அவர்கள் நியமிக்கப்படுறார். மருது பாண்டியர், சிவகங்கை சேர்ந்த மருது பாண்டியர் பாளையக்காரர்களாம் ஒருங்கிணைத்து தென்னிந்திய கிளர்ச்சியாளர்களின் கூட்டமைப்பு அப்படின்னு ஒன்று உருவாக்கிட்டு இருக்காரு. திருச்சி அறிக்கை, இந்த கூட்டமைப்பு இவங்க பிரகடனப்படுத்தின அந்த அறிக்கை தான் திருச்சி அறிக்கை அப்படிங்கிற பிரகடனம். கட்டபொம்மன் இதில் ஆர்வமாக கலந்துட்டாரு. சிவகிரின்னு ஒரு பாளையம் இருக்கு. அந்த சிவகிரி பாளையம் விவகாரம் என்னன்னா, சிவகிரி வந்து இந்த கூட்டமைப்புல சேர மறுத்தது. யாரு? அந்த நம்ம மருது பாண்டியர்கள், சிவகங்கை சேர்ந்த மருது பாண்டியர் பாண்டியர் வந்து பாளையக்காரர்களை ஒருங்கிணைத்து தென்னிந்திய கிளர்ச்சியாளர் கூட்டமைப்புன்னு ஆரம்பிக்கிறாங்க இல்லையா, அதுல சிவகிரி பாளையக்காரர்கள் வந்து சேரல. சிவகிரிக்கு எதிராக முன்னேறி போனார் நம்ம கட்டபொம்மன். ஏன்னா அவரே கோவத்தில் இருக்காரு இந்த ஜாக்சன் துரை பண்ணதால. அவரை விடுவிச்சாங்க. எஸ் ஆர் லூஷிங்டன் வந்துடுறாரு. ஜாக்சன் துரை வந்து பதவி நீக்கம் செய்யறாங்க. சிவசுப்பிரமணியனாரை வந்து விடுவிக்கிறாங்க. எல்லாமே சுமூகமாக முடிஞ்சாலும் கூட அந்த அவமதிப்பு அதெல்லாம் வந்து கட்டபொம்மன் கோவம் ஏற்படுத்திருவே அவரும் வந்து சிவகங்கை மருது சகோதரர்கள் கூட்டமைப்பில் சேர்ந்துட்டு அந்த கூட்டமைப்பில் சேர விரும்பாத சிவ சிவகிரி பாளையத்தை சேர்ந்தவரையும் சேர சொல்லி சவாலை அவங்களையும் சேர்க்கணும் அப்படின்னு ஒரு சவாலை எடுத்துட்டு கட்டபொம்மன் வந்து செயல்பட ஆரம்பிக்கிறார். இதை வந்து ஆங்கிலேயர்கள் வந்து ஒரு அப்படி மிரள ஆரம்பிச்சாங்க. இது வந்து தங்களுக்கான சவாலாக நினைச்சிட்டு கம்பெனி என்ன பண்ணுதுன்னா, இவங்கெல்லாம் ஒன்றா சேர்றாங்களேன்னு சொல்லிட்டு கம்பெனியின் படைகள் பாஞ்சாலங்குறிச்சியை நோக்கி அனுப்பப்படுது. கட்டபொம்மன் வேற சிவகிரி பாளையத்தையும் சேர்க்க விரும்புறாரே, அதுக்கான நடவடிக்கையில் ஈடுபடுறான்ற தகவல் அறிந்த ஆங்கிலேயர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஒரு படையை வந்து பாஞ்சாலங்குறிச்சியை நோக்கி அனுப்புறாங்க. புதுக்கோட்டை ராஜா கட்டபொம்மனை ஆங்கிலேயர்கிட்ட ஒப்படைச்சிடறார். பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை விழுந்தது. மேஜர் பேனர்மேன் அவர்கள் வந்து பாளையக்காரர் அவையில் விசாரணை நடத்துறாரு. யாரை? கட்டபொம்மனை வச்சு விசாரணை நடத்துறாங்க. தூக்கு தண்டனை வழங்கப்படுது. சிவசுப்பிரமணியம் அவர்களுக்கு நாகலாபுரத்தில் தூக்கிலிடப்படுகிறார் அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல. அதனைத் தொடர்ந்து கட்டபொம்மனுக்கு விசாரணை அதுக்கு அடுத்த நாளை அக்டோபர் பதினேழு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நடக்குது. கயத்தாறுங்கிற இடத்துல தூக்கிலிடப்படுகிறார் கட்டபொம்மன். கட்டபொம்மனுடைய வீரம் பற்றி இன்றைக்கும் நாட்டுப்புற பாடல்கள் மூலமா இன்னைக்கும் பேசிட்டு தான் இருக்காங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது வேலுநாச்சியார் அவர்கள். யார் வேலுநாச்சியார் அம்மையார்? யாருன்னா சிவகங்கை ராணி தான் வேலுநாச்சியார் அம்மையார். பதினாறு வயதிலேயே ராஜா முத்து வடுகநாதர் அவர் அவர் திருமணம் பண்ணிட்டாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டுல ஆற்காடு நவாப் பிரிட்டிஷ் படைகள் தாக்குதலின் போது காளைக்காரர் சாரி காளையார் கோவில் போர்ல முத்து வடுகநாதர், வேலுநாச்சியார் அம்மையாருடைய கணவர் முத்து வடுகநாதர் இறந்து விடுறார் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டுல. அப்போ வெள்ளச்சி நாச்சியார் மகள் ஒரு வேலுநாச்சியாரும் தனது மகள் வெள்ளச்சி நாச்சியாருடன் தப்பிடுறாங்க. விருபாச்சி கோபால நாயக்கர் பாதுகாப்புல போய் அடைக்கலம் அடைகிறாங்க. அப்போ அங்கே படை அமைத்து ஆயுத களஞ்சி அந்த ப்ராக்டிஸ்லாம் எடுத்துக்கிறாங்க. தற்கொலை தாக்குதல், அப்படி ஒரு தாக்குதல் குயிலி மூலம், யார் குயிலி? வேலுநாச்சியார் அம்மையார் கிட்ட இருந்த ஒரு விசுவாசமான ஒரு அம்மையார் தான் குயிலி அம்மையார். அவங்க மூலமா தற்கொலை தற்கொலை தாக்குதல், ஆங்கிலேய கிடங்குல தற்கொலை தாக்குதல் நடத்துறாங்க. மீண்டும் வேலுநாச்சியார் ராணி அம்மையார் என்ன பண்றாங்கன்னா, மருது சகோதரர் உதவியுடன் சிவகங்கை மீண்டும் கைப்பற்றுறாங்க. விருபாச்சியிலிருந்து திப்பு சுல்தானுக்கெல்லாம் படை உதவி கேட்டு கடிதம்லாம் எழுதுறாங்க. அதுக்கப்புறம் வெற்றிகரமாக வந்து ஆங்கிலேயரை ஜெயிச்சு மருது சகோதரர்கள் உதவியுடன் சிவகங்கை மீண்டும் கைப்பற்றுகிறார். இந்தியாவில் ஆங்கிலேயருக்கு எதிராக போரிட்ட முதல் பெண் வீரமங்கை யாருன்னா தென்னிந்தியாவின் ஜான்சி ராணின்னு சொல்லப்படுற புகழப்படுற நம்ம வேலுநாச்சியார் அவர்கள் தான்.
மருது சகோதரர்கள் பற்றி பார்க்கணும்னா மோல் பொன்னாத்தாள் மற்றும் மூக்கையா பழனியப்பன் ஆகியோரின் மகன்கள் தான் பெரிய மருதுன்ற வெள்ளை மருதுவும் சின்ன மருதுவும். இவங்க இந்த பெரிய மருது சின்ன மருது இவங்க தான் வந்து மருது சகோதரர்கள் சொல்றோம். சின்ன மருது பிரபலமானவர். சிவகங்கையில முத்துவடுகநாத பெரிய உடைய தேவரின் கீழே பணிபுரிந்தவங்க தான் இந்த சின்ன மருது அவர்கள். ஆனால் முத்துவடுகநாதர் கொல்லப்பட்டவுடன் வேலுநாச்சியார் அவர்கள் வந்து விருபாட்சி கோபால நாயக்கர் கிட்ட அடைக்கலம் புகுந்து எட்டு ஆண்டு காலம் பயிற்சி பெற்று ஒரு படையை உருவாக்கி மீண்டும் ஆங்கிலேயரை எதிர்த்து போராட கூட துணை நின்றவங்க இந்த சின்ன மருதும் பெரிய மருதும் தான். பிறகு மருது சகோதரர்கள் சிவகங்கை மீண்டும் கைப்பற்றி கொண்டனர். கைப்பற்றிட்டாங்க. வேலுநாச்சியாருக்கு கூட சேர்ந்து கைப்பற்றிட்டாங்க. மீண்டும் கைப்பற்றி பெரிய மருது சின்ன மருது ரெண்டு பேரும் அங்கே ஆலோசகராக இருக்காங்க. அதன் பின்னர் வேலுநாச்சியாருக்கு பின்னர் பெரிய மருது அரசராகவும் சின்ன மருது ஆலோசகராகவும் செயல்பட்டனர். சின்ன மருது ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடி சிவகங்கை சிங்கம் என புகழ்பெற்றார். பதினெட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் மருது சகோதரர்களின் போராட்டம் தென்னிந்தியாவில் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான முக்கிய கிளர்ச்சி அமைஞ்சது. பதினெட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் அந்த கடைசி காலகட்டத்தில் கட்டபொம்மன் இறப்பிற்கு பிறகு அவரது சகோதரர் ஊமைத்துரை மற்றும் செவத்தையா அவங்களும் வந்து சிவகங்கைக்கு தப்பினர். மருது சகோதரர்கள் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க. தென்னிந்திய கிளர்ச்சி ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்று அந்த ஆண்டு நடைபெற்றது. பிப்ரவரி ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணுல ஊமைத்துரை மற்றும் செவத்தையா சிறையிலிருந்து தப்பித்து கமுதியை வந்தடைந்தனர். சின்ன மருது வந்து அவங்களை சிறுவயலுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஊமைத்துரையும் செவத்தையாவும் கட்டபொம்மனுடைய சகோதரர்கள். அவங்க ரெண்டு பேரும் சிறையிலிருந்து தப்பிச்சு வந்து சின்ன மருது கிட்ட அடைக்கலம் அடைகிறாங்க. சின்ன மருது அவர்களை சிறுவயலுக்கு அழைத்து சென்றனர். கட்டபொம்மனின் சகோதரர்கள் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை மீண்டும் கட்டினாங்க. ஏப்ரல் மாதத்தில் ஆங்கிலேய படைகள் கோட்டையை மீண்டும் கைப்பற்றி சிவகங்கை சிவகங்கைக்கு தப்பிச்சு போயிட்டாங்க நம்ம ஊமைத்துரையும் செவத்தையா அவர்களும். ஆங்கிலேயர்கள் மருது சகோதரர்களிடம் தப்பித்தவர்களை ஒப்படைக்க சொல்லி கோரிக்கை விடுக்கிறாங்க. ஆனால் அதை வந்து மருது பிரதர்ஸ் சகோதரர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் கர்னல் அக்னியூ மற்றும் கர்னல் இன்ஸ் அவர்களுடன் படையெடுப்பு ரெண்டு பேரும் சேர்ந்து ஆங்கிலேய சார்பாக வந்து படையெடுத்து வராங்க. யார்? மருது சகோதரர்களுடைய ஆட்சி பகுதிக்கு. இந்த போரில் சிவகங்கை மருது சகோதரர்கள் கோபால நாயக்கர், கேரளவர்மா, கிருஷ்ணப்ப நாயக்கர் மற்றும் துண்டாஜி ஆகியோர் கூட்டமைப்புடன் சேர்ந்து போரிட்டனர். ஆங்கிலேயர்கள் இந்த கூட்டமைப்புக்கு எதிராக போருக்கு அறிவிப்பை விடுத்தனர். இந்த போரில் சிவகங்கை மருது சகோதரர்கள் வந்து கூட்டமைப்பாக போறாங்க போரிடுறாங்க ஆங்கிலேயருக்கு எதிராக. திருச்சிராப்பள்ளி பிரகடனம் ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணுல தான் வெளியிடப்படுது. ஜூன் ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணுல மருது சகோதரர்கள் திருச்சிராப்பள்ளி பிரகடனத்தை சுதந்திர பிரகடனம் பிரகடனம் அப்படின்னு சொல்லி அந்த கோவில் சுவர்ல தான் வந்து ஒட்டுறாங்க. பிரகடனத்தின் நகல்கள் பிரகடனத்தின் நகல்கள் ஆற்காடு நவாபின் அரண்மனை மற்றும் திருச்சி கோட்டை சுவரிலேயே ஒட்டப்படுது. மேலும் ஸ்ரீரங்க வைஷ்ணவ கோவில் சுவர்லையும் ஒட்டிடுறாங்க இந்த பிரகடன அந்த நோட்டீஸ். இதன் மூலம் மருது பிரதர்ஸ் வந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிரான எதிர்ப்பை நாடெங்கும் பரப்ப ஆரம்பிச்சாங்க. அவ்வளோ ஒரு உக்கிரமான ஒரு தகவல்களை கொண்டதா ஆங்கிலேயருக்கு எதிரான அந்த நோட்டீஸ் எல்லா பகுதியிலும் ஒட்டப்படும் போது எல்லாருக்கும் தகவல் போகுது. பிரகடனத்தின் நகல்கள் ஆற்காடு நவாபின் அரண்மனையிலே ஒட்டும் போது அது இன்னும் எல்லாருக்கும் ரீச் ஆயிடுச்சு. இதன் மூலம் மருது சகோதரர்கள் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான எதிர்ப்பை நாடெங்கிலும் பரப்பினர். பாளையக்காரர்கள் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராட ஒரு அணியாக ஒன்று சேர்ந்தனர். சின்ன மருது இருபதாயிரம் வீரர்களை திரட்டி ஆங்கிலேய படைகளுக்கு படைக்கு ஒரு சவாலாக இருந்தார். ஆங்கிலேய படைகளும் மேலும் வலுவூட்ட வங்காளம், இலங்கை, மலேசியா, மலாயான்னு சொல்லப்படுற மலேசியா போன்ற இடத்துலேருந்து படை வீரர்களை வரவழைச்சு அவங்களும் போருக்கு தயாராகிறாங்க. புதுக்கோட்டை, எட்டயபுரம் மற்றும் தஞ்சாவூர் மன்னர்களும் வந்து ஆங்கிலேயருக்கு அவங்கள வந்து மூணு பேர் வந்து ஆங்கில இது போல புதுக்கோட்டை, எட்டயபுரம், தஞ்சாவூர் மன்னர்கள்லாம் வந்து ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவு அளித்தனர். ஆங்கிலேயர்களின் பிரித்தாளும் கொள்கை பாளையக்காரர்களின் படைகளில் பிளவை ஏற்படுத்தியது. ஸோ இது அது மட்டும் இல்லாமல் பாளையக்காரர்களுக்கிடையே பிரச்சனை ஏற்படுது. இந்த புதுக்கோட்டை இந்த மன்னர்கள்லாம் வந்து ஆங்கிலேயருக்கு சப்போர்ட் பண்ணும்போது பிரித்தாளும் கொள்கையின் மூலமாக ஆங்கிலேயர்கள் வெற்றிகர வெற்றிகரமாக பாளையக்காரர்களிடையே பிரச்சனை வந்து பூதாகரமாக வெடிக்கிறது. ஆங்கிலேயர்கள் சிவகங்கையை இணைத்தல் அப்படிங்கிற தலைப்பின் கீழே என்ன பார்க்க போறோம்னா, மே ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணுல ஆங்கிலேயர் தஞ்சாவூர், திருச்சி கிளர்ச்சியாளர்களை தாக்கியிருக்காங்க. கிளர்ச்சியாளர்களை பிரான்மலை மற்றும் காளையர் கோயில் பகுதிகளுக்கு சென்று மறுபடியும் ஆங்கிலேய படைகளால் தோற்கடிக்கப்பட்டனர்.
சிறந்த ராணுவ வலிமை மற்றும் ஆங்கில தளபதி ராணுவ தளபதிகளால் ஆங்கிலேயர்கள் வெற்றி பெற்றனர்னு சொல்லலாம். கிளர்ச்சி தோல்வியுற்றதை தொடர்ந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணுல சிவகங்கை ஆங்கிலேயரால் இணைத்துக் கொள்ளப்பட்டது. அக்டோபர் இருபத்தி நாலு ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்று அன்று மருது சகோதரர்கள் திருப்பத்தூர் கோட்டையில தூக்கிலிடப்படுகின்றனர். நவம்பர் பதினாறு ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணுல ஊமைத்துரை மற்றும் செவத்தையா கட்டபொம்மனுடைய சகோதரர்கள் கைது செய்யப்பட்டு பாஞ்சாலங்குறிச்சியிலேயே தூக்கிலிடப்படுகின்றனர். மேலும் எழுபத்தி மூன்று கிளர்ச்சியாளர்களை மலாயான்னு சொல்ற பினாங்குக்கு நாடு கடத்தியிருக்காங்க ஆங்கிலேயர்கள். ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்றாம் ஆண்டு கிளர்ச்சி ஆங்கிலேய ஆவணங்களில் இரண்டாவது பாளையக்காரர் போர் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் தென்னிந்திய புரட்சி தமிழக வரலாற்றில் ஒரு அடையாளமாகவே கருதப்படுகிறது. ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்று ஜூலை முப்பத்தொன்னுல செய்து கொள்ளப்பட்ட கர்நாடக உடன்படிக்கையின்படி தமிழ்நாட்டின் மீது ஆங்கிலேயர்கள் நேரடி கட்டுப்பாட்டை பெற்றனர். இதனால் பாளையக்காரர் முறை முற்றிலுமாக நீக்கப்பட்டது. அடுத்து நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா தீரன் சின்னமலை. தீரன் சின்னமலை ஈரோடு மாவட்டம் சென்னிமலை அருகே உள்ள பா மேலப்பாளையத்தில் பிறந்தவர் தான் தீரன் சின்னமலை. அவருடைய இயற்பெயர் வந்து தீர்த்தகிரி. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக போராடிய கொங்கு நாட்டு பாளையக்காரர் இந்த தீர்த்தகிரி தீரன் சின்னமலை ஆவார். இவர் வந்து கொங்கு நாடுங்கிறது பார்த்தோம்னா சேலம், கோயம்புத்தூர், கரூர், திண்டுக்கல் இந்த பகுதியெல்லாம் உள்ளடக்கியது தான் கொங்கு பகுதி. இதை ரூல் பண்ணவர் தான் நம்ம தீரன் சின்னமலை. மதுரை நாயக்க அரசின் பகுதியாகவே மதுரை நாயக்க அரசின் பகுதியாக இருந்தது தான் இந்த சென்னிமலை அருகே இருக்க மேலப்பாளையம் பாளையம். அங்கே பிறந்த தீர்த்தகிரி ரூல் பண்ற இந்த கொங்கு நாட்டு பகுதி வந்து மதுரை நாயக்க அரசின் பகுதியாகவே இருந்தது. பிறகு மைசூர் உடையார்கள் இந்த பகுதிகளை கைப்பற்றினர். மைசூர் சுல்தான்களால் வீழ்த்தப்பட்ட பின்னர் இந்த பகுதிகள் மைசூர் சுல்தான்களால் கட்டுப்படுத்தப்பட்டது. மூன்று மற்றும் நான்காம் மைசூர் போருக்கு பின்னர் கொங்கு நாடு முழுவதுமாக ஆங்கிலேயர் வசமாக போயிடுச்சு. இப்போ தீரன் சின்னமலை பார்த்தோம்னா அவர் பிரெஞ்சு ராணுவத்திடம் நவீன போர் பயிற்சி பெற்றவர். திப்பு சுல்தான் கூட இணைந்து ஆங்கிலேயருக்கு எதிராக போராடினார், வெற்றியும் பெற்றார் தீரன் சின்னமலை. நம்ம அவருடைய இயற்பெயர் என்ன பார்த்தோம்? தீர்த்தகிரி. தீரன் சின்னமலை பிரெஞ்சு ராணுவத்துக்கு கிட்ட வந்து நவீன போர் பயிற்சி பெற்றவர். திப்பு சுல்தான் இறந்த பிறகு தீரன் சின்னமலை ஓடா நிலையில தங்கினார். அங்கே ஒரு கோட்டையை கட்டினார். தொடர்ந்து ஆங்கிலேயருக்கு எதிராக போராடிட்டு இருந்தார் தீரன் சின்னமலை. ஆயிரத்தி எட்நூறாம் ஆண்டு கோயம்புத்தூர்ல ஆங்கிலேயரை தாக்க திட்டமிட்டார் தீரன் சின்னமலை. மராத்தியர் மற்றும் மருது சகோதரர்கள் கிட்ட உதவி கேட்டார் தீரன் சின்னமலை. ஆனால் ஆங்கிலேயர்கள் அந்த கூட்டுப்படையை வெற்றிகரமாக தடுத்து நிறுத்திருக்காங்க. அப்ப தீரன் சின்னமலை தனியாக கோயம்புத்தூரை தாக்கியிருக்காரு. இவங்க உதவி இல்லாமலேயே தோல்வியும் அடைந்தார். ஆனாலும் தொடர்ந்து போராட்டம் நடத்தினார். காவேரி, ஓடா நிலை, அரச்சலூர் போன்ற இடங்கள்லாம் வந்து தீரன் சின்னமலை கொரில்லா போர் முறையை பயன்படுத்தி ஆங்கிலேயரை தோற்கடித்தும் இருக்காரு. இறுதிப் போர்ல தீரன் சின்னமலை தனது சமையற்காரர் நல்லப்பன் என்பவரால் காட்டிக் கொடுக்கப்படுகிறார். ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சுல சங்ககிரி கோட்டையில தூக்கிலிடப்படுகிறார். ஸோ நம்ம இப்போ வந்து பாளையக்காரர்களில் முதலாவதாக பூலித்தேவர் ஆரம்பிச்சு கட்டபொம்மன், வேலுநாச்சியார் அம்மையார், மருது சகோதரர்கள், அப்புறம் அவங்களுடைய சகோதரர் கட்டபொம்மனுடைய சகோதரர் செவத்தையா, ஊமைத்துரை, தென்னிந்திய கூட்டமைப்பு எப்படி ஏற்படுது, மேற்கு பாளையம் கிழக்கு பாளையம் எப்படி பிரிகிறாங்க, சிவகிரி பாளையம் சேர்க்க முயற்சி செய்தவர் கட்டபொம்மன், அப்புறம் ஆங்கிலேயருக்கு ஆதரவாக இருந்த தஞ்சாவூர், புதுக்கோட்டை பாளையக்காரர்கள்லாம் அவங்க காட்டி கொடுக்கப்பட்டதால நம்ம கட்டபொம்மன் தூக்கிலிடப்படுகிறார். இவர் நல்லப்பனால காட்டி கொடுக்கப்படுகிறார். யாரு? நம்ம கடைசியாக பார்த்த தீரன் சின்னமலை தனது அவருடைய சமயக்காரர் நல்லப்பனாலே காட்டி கொடுக்கப்படுகிறார். இதெல்லாம் வந்து ஆரம்ப கால கிளர்ச்சிகள் அப்படிங்கிற டாபிக்கில் பார்க்குறோம். நம்ம பாளையக்காரர்கள் எவ்விதமாக ஆங்கிலேயரை எதிர்த்தனர் பார்த்துருக்கோம். Thank you.